Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான மும்பை ஸ்பெஷல் மசாலா பொரி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொரி செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு நாலு போல் பூண்டு வந்து போட்டுக்கலாம். சின்னதாக வந்து ஒரு இஞ்சி துண்டும் கூடவே சேர்த்துக்க வேண்டியதுதான். காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா தான் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லி போட்டுலாம். கொத்தமல்லி காம்போட போடாமல் அதோட இலைகள் மட்டும் போட்டுக்க வேண்டியதுதான். கருவேப்பிலையும் கூட போட்டுக்க வேண்டியதுதான். புதினாவும் ரெண்டு கொத்து போல் புதினாவும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இது எல்லாமே தண்ணியில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு போட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு பவுட்ரு மாதிரி கிடைக்கும். ஜல்ஜீரா ஒரு ஒரு கால் ஸ்பூனும், கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயம், பொரியோட டேஸ்ட் எடுக்க கொஞ்சம் போல் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். உடச்ச கடலை வந்து ஒரு கப் அளவுக்கு போட்டுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். எதுவுமே தண்ணி படாமல் நம்ம பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த பொரியில் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் பொரி பேக்கெட் வந்து நம்ம அதை ஃபுல்லாக வந்து பவுலில் போட்டுக்க வேண்டியது தான். நம்ம ஒரு பொரி பாக்கெட் போட்டாவே கரெக்டாக இருக்கும் இந்த மசாலா பொரி செய்கிறதுக்கு. மிக்சர் மிக்சர் ஏதாவது இருந்ததுன்னா அதையுமே வந்து கூடவே போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு ரெண்டு போல் நல்லா சின்னதாக வெங்காயம் அப்படியே ரொம்ப பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையுமே கூட சேர்த்துட்டு கேரட்டும் ஒரு கேரட் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது கூடவே பார்த்திங்கன்னா மாங்காவும் நல்லா வந்து எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து முடித்தோம். தக்காளி வந்து அதில் இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். ஒரு தக்காளி போல் போட்டால் போதும். பச்சை மிளகா சின்ன பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப போட்டாலும் காரமாக இருக்கும். ஏற்கனவே அந்த பொடியிலும் போட்டிருக்கிறதுனால. கொத்தமல்லி புதினா இது ரெண்டுமே வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். கருவேப்பிலை போட தேவையில்லை. இப்போ நம்ம வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை வந்து கூட சேர்த்துக்கணும். கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா நல்லா மழைக்கு சாப்பிடும்போது இன்னும் நல்லாவே இருக்கும். பொரி சப்போஸ் உங்களுக்கு சூடாக தேவைப்பட்டாலும் லைட்டாக வந்து கடாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக இதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. என்னோடய பசங்களுக்கு பிடிக்காதனால நான் அந்த உருளைக்கிழங்கு கூட போடல. வேக வச்சு உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வந்து ரெடி ஆகிடும். குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பொரி மிக்சர் இதெல்லாம் சேரும்போது நல்லா ஒரு செம்மையான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். சூப்பரான சுவையான மும்பை ஸ்பெஷல் மசாலா பொரி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். என் சேனல் அப்படியே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஒரு உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை ஒன்று தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.